மாவட்டம் வடலூரில் நடைபெற்ற வள்ளலாரின் இருநூறாவது ஆண்டு ஜெயந்தி விழாவில் தமிழக கவர்னர் ரவி உரையாற்றினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என கூறிய வள்ளலார் சனாதன தர்மத்தின் உச்ச நட்சத்திரம். அவரது கோட்பாடுகள் அகிம்சையை வலியுறுத்துபவை. கவர்னர் ரவி பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டு சட்டமன்றத்துக்கு எதிராகவும் தீர்மானங்களுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றார். அது மட்டுமல்லாமல் ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை அன்றாடம் நிகழ்வுகளை கூட்டி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஏற்றுக்கொண்ட அரசியல் சாசன உறுதிமொழியை கூட மீறி அவர் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டில் நீடிப்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதல்ல என்கிற கோரிக்கையை அடிப்படையாக வைத்து ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு என்ற முழக்கத்தை தமிழ் தேச மக்கள் முன்னணி முன்னெடுத்திருக்கிறது. ஆளுநரே வெளியேறு என்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஆளுநர் மாளிகை முற்று முற்றுகை போராட்டத்தை தமிழ் தேச மக்கள் முன்னணி நடத்துகிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் தமிழின உணர்வுள்ளவர்கள், தமிழக அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் வரவேண்டும், வரவேற்றடைய வேண்டும் என்று மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியும் இந்த முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்ளுகிறது. ஆகவே இந்த முற்றுகை போராட்டத்தை வெற்றி பெற செய்வோம். ஆளுநரை தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றுவோம். வாருங்கள் வாருங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.